பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக சகோதர சகோதரிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய விற்பனர்களுக்கும், முன்னேற துடிக்கும் முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை சினிமா சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். நான் அதில் பங்கு பெற்ற காரணத்தினால நிறையா காக்கைக்கு தன் குஞ்சு கோல்டு குஞ்சும்பாங்க. அது நான் இதை பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க. சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம். நான் அன்பு தம்பி நந்தா கிட்ட கூட சொன்னேன், இதே மாதிரி கதை இம்மிடியட்டாக மாட்டாதரா, அப்புறம் நினச்சதெல்லாம் கதைன்னு எழுதி போடாதரா செல்லக்குட்டி அப்படின்னு சொன்னேன். லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவள் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள், அந்த ஆனந்தம் என்பது அவரது இதயத்தின் அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல, செல்ல குழந்தை போல இருக்கும். அதை ப தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கு. நந்தா நந்தாவுக்கு லிங்குவுக்கு எப்படி ஆனந்தமோ அதை போல் தம்பி. ஏன்னா அவன் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு தெருவில் நடந்து போகிறோம், ஒரு நகை ஒன்று கிடக்குது, ஒரு ஏழே முக்கால் பவுனில் ஒரு நெக்லஸ்ஸு. பார்த்தவன் என்ன பண்ணுவான், சூப்பராக எடுத்து பிரச்சனையெல்லாம் தீர்த்திருக்க வேண்டியதான். இல்லை இன்னொரு என்ன பண்ணுவான், ஐயோ யாரை பெற்ற பிள்ளையோ, பொம்பளை நெக்லஸ்லாம் பொண்ணு தானே, ஐயோ தொலைச்ச பொண்ணு எங்கேயும் நின்று எந்த முட்டுச்சந்தில் அழுதுகிட்டு இருக்கோ, அது எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தப்படும்டா அப்படின்னு தெரு தெருவாக கேட்டி, அம்மா ஏழே முக்கால் ஏழை முக்கால் ஏழே முக்கால் நெக்லஸ் எங்கேயாவது தொலைச்சாங்களா? ஆனால் இவன் எப்படி தெரியுங்களா தம்பி, அதை அப்படியே பார்த்துட்டு அப்பா அந்த பக்கத்தில் போயிடக்கூடாதுடா அப்படின்னு. இளநிக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன். ஒரு செட்டில் ஒரு பேட் வேர்டு மருந்துக்கு கூட பயன்படுத்தாத ஆள் சார். அந்த முடியை சொல்கிறதுக்கு கூட ரோமத்தை நீவிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பான், மயிரை சீவிட்டீங்களான்னு கூட கேட்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பையன். இப்படி இப்படியெல்லாம் நல்லவனாக இருக்க முடியுது. ஆனால் இவன் நடிக்கிறானா என்னடா, நான் பதட்டத்தோடவே பழகுறேன். இதுதான் அவனுடைய முதல் ஃபஸ்ட்டு பதட்டத்திலே பழகணும். அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சே தம்பியோட அவருடைய எடை போட்டு பார்க்குற பொழுது ஒரு ஓ ஏன்னா கனி என்னால் செயற்கையாக முடியாது. அது எப்படி செயற்கையாக அடுத்தவன் காதலியை விட்டு அமெரிக்கா போனது மாதிரி செயற்கையாக வாழ முடியாது. அதனால் நான் அவரை பார்த்து ஒரு இவ்வளவு அற்புதமாக இருக்கிறானே, ஓஹோ, அப்போ இவ்வேற்பட்ட சிந்தனை கொண்டவன், நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு புள்ள வந்து முரட்டுத்தனமான வெற்றிகளை குவிச்சு நேரம் ஒரு ஏழு எட்டு வீடு வாங்கிட்டு ஒரு அஞ்சாறு வீடு வாடகைக்கு வேறு விட்டுருக்கலாமே, என்ன பிரச்சனைன்னா வாடகை வீட்டில் இருக்கானே, எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது, இல்லை டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா அப்படியே கொடுத்துடணுன்னே, செம்பு கலந்துடக்கூடாது, குறியாக இருந்தான். இந்த படத்தில் சரண் சார் அவர்கள் சொன்னதைப் போல் எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கதாபாத்திரம் இந்த கதையை நகர்த்துவதற்கு தேவையோ எங்களை போன்றவர்களையெல்லாம் கனி அங்கே அடுக்க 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 கரெக்டாக வச்சுட்டு அந்த கமர்ஷியல் ஃபார்ம்லாம் சொல்லணும்ல, பரிசுத்தமான கதை, அதை வெகுஜன மக்கள் குடும்பத்தோடு உறவோடு வந்து பார்ப்பதற்கு தகுதி கொண்ட ஒரு படமாக படிச்சிருக்காப்புல. கண்டென்ட் ஒன்று தான். ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்காமல் இருந்தால் காந்தியடிகள் நம்மளுக்கு கிடையாது.
மல்லி கந்தசாமி முதலியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன் தந்தையுடைய இறப்புக்கு கூட மாறு வேஷத்தில் வந்து தம்மு கடிச்சிட்டு போனார். இந்த உலகம் தன் சொந்த குடும்பத்தை வறுமையில் தள்ளிவிட்டு எத்தனை மகானுபாவ பதினெட்டாவது வயசுல கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் வந்து தன் மகளை பதினெட்டு வயசுல பார்க்குறாரு. தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு கம்யூனிசத்தினுடைய சித்தாந்த இயக்கத்துக்கு போறாரு. மகளை பார்க்குற ரெண்டு பெண்ணு நிற்கிது. அந்த பெண்ணு, அப்பா நான் உங்க பொண்ணுப்பா நான் அறிமுகப்படுத்துது. நிறைய பேர் நிறைய பேர் அதை இப்போ நீ நல்லவனா நடி. நான் நம்ம வாழ்க்கையில் என்ன, நான் இப்போ கடைசியாக இப்போ புரிஞ்சு நான் நல்லவனை சமீபமாக நான் நல்லவனா நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நல்லவனாக ஆயிட முடியும். ஒருவன் நல்லவனாக நடிக்க ஆரம்பிச்சா பக்கத்து அவர் நல்லவரா, சரி ஐயோ நம்ம முந்தா நாள் தான் முதற்கொண்டு கலவன் இருக்க நல்லவன் சொல்கிறாங்கடா. அந்த தெரு ஐயோ நல்லவர் வர்றாருங்க, ஐயோ இது எப்படி ஏற்றுக்கிறது, தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை நம்மகிட்ட கொடுக்குறாங்களே எப்படி ஏற்றுக்கிறது. நல்லவர் வர்றாருப்பா, நல்லவர் வர்றான்னா வீட்டுக்கு வர்ற பொழுது மனசு மாறி இருப்பான். அன்னையிலேருந்து ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான். அதே போல தான் இந்த கதை, அற்புதமான கதை. இறையன்பு. ஆமாம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை தளத்தில் வெற்றி பெற்றவர். அரசு உத்தியோகத்தினுடைய உச்சபட்ச பதவி அனுபவிச்சவர், தலைமைச் செயலாளர். அதான் அதுக்கு மேலே என்ன கிடையாது, அதுக்கு மேலே சிஎம் தான். சிஎம் அப்படி உட்கார முடியாதுல்ல. ஸோ தலைமைச் செயலாளர் பதவி அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு அள்ளி அள்ளி புத்தகங்களை வாரி வரைச்சவர். அவர் பார்த்துட்டு அவர் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அளவு கூட நான் சொல்லுவேன். மற்றவர்கள் கூட நட்புக்காக கூட ஒன்று ரெண்டு வார்த்தை யதார்த்தமாக எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாம். அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துட்டு என்கிட்ட பேசுகிறாரு. படைப்பு, அற்புதமான படைப்பு. ஒரு வினோத சித்தத்தை பார்த்துட்டு வந்த உடனே திருமாணிக்கு அப்படியே நிற்கிது. வினோத சித்தத்தை தம்பி samuthirakani அவர்கள் வந்து பக்கத்தில் தலைமைச் செயலாளர் இருந்தாங்க. இந்த படத்தை பார்ப்பதற்கு அழைச்சி வச்சிருந்தோம். அப்போ அதை பார்த்துட்டு அவர் போயிட்டார். தலைமைச் செயலாளராக இருக்கார், நாளைக்கு ஒரு அரசியல் சிக்கல் வந்துடக்கூடாது, அதிகார வர்க்கத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துடுன்றதுக்காக பதட்டத்தோட பயத்தோடு போறாரு. அவர் துணைவியார் வந்தார். அப்படியே samuthirakani பிடிச்சி, என் கணவரை என் பக்கத்தில் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என் புருஷனை என் பக்கத்தில் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. போதுங்க, மனப்பாடம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு டைலாக் என்ன மாதிரி. ஸோ அதை போல் இன்னொரு அற்புதமான ஒரு உணர்வை படைக்கக்கூடிய ஒரு படம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கதை என்பது பண்ணிடலாம், அந்த கதையை யார் ஏற்று நடிப்பார், அந்த கதையோடு ஒன்றுவதற்கு தகுதி கொண்ட ரியல் இமேஜ் கொண்ட வேணும். ஸோ இந்த திருமாணிக்கத்தை நீங்கள் நிச்சயமாக சொல்லுவேன், வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்டாக சரண் சார் சொன்னாங்க, பாதி வரை samuthirakani மீது கோபம் வரும். எஸ், அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோபம். அந்த படத்தை பார்க்கிற பொழுது புரிஞ்சுப்பீங்க, இப்படியாடா ஒருத்தர் இருப்ப, இப்படியாடா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல், அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு. இந்த படைப்புக்குள்ளே நானும் இருக்கேன்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி.
நடுவு நடுவில் இந்த அட்வைஸ் எதுக்குன்னே தெரில. யாரை நோக்கி இந்த திருமாணிக்கம் நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நானும் நந்தாவும் நண்பன், அவ்வளோதான் இந்த படத்துக்கு எனக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு ஒற்றுமை. மற்றபடி அப்ப நான் இல்லையா அப்படின்னு நண்பர் samuthirakani அவர் கேட்டார். நீங்க எல்லாருக்குமே நண்பர் தான், உங்களுக்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த படத்தை வந்து இந்த மாதிரி மேடையில் வழக்கமாக ஒரு டெய்லரை ரிலீஸ் பண்ணி அந்த டெய்லரை பேஸ் பண்ணி தான் எல்லாரும் பேசுவாங்க. டெய்லரை பார்க்கும்போதே தெரியுது, டெய்லரை முடிக்கும் போதே தெரியுது படம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு. ஆனால் நாங்களாம் அந்த படத்தை பார்த்துட்டோம். பார்த்து நிறைய பேசி கட்டி பிடித்து முத்தமிட்டு எல்லாம் நடந்துருச்சு. இந்த படம் முத முத கதையாக சொல்லப்பட்ட போது நந்தா பெரியசாமி சொன்ன ஒரு தகவல், லிங்குசாமி அழுதுட்டான் தெரியுமா உனக்கு? சரி, அப்புறம் போஸ் அழுதுட்டான் தெரியுமா உனக்கு? என்னடா அது லிங்குசாமி அழுது போஸ் அழுதுலாம் அவங்க சகஜம் தான். ஏன்னா அவங்கெல்லாம் ஆனந்த படத்துல கூட்டு குடும்பம் வாழ்ந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தன்னுடைய அன்பை பரிமாறிய குடும்பம், அதெல்லாம் சாதாரணம். அமீர் அழுதுட்டார் தெரியுமா உங்களுக்கு? ஏ அமீர் மனுஷன் தானே, அழுவார் இல்லையா? அமீர் கல்லு கல்லையே கரைச்ச தெரியுமா உனக்கு? என்னடா டெம்ட் ஏத்திக்கிட்டே இருக்கானே, நீ பார்க்க வரியா இல்லையா? எனக்கு வந்து லிங்குசாமி அவர்கள் அழுததோ போஸ் அழுததோ எனக்கு பெரிய டெம்டா படல. அமீர் அழுதுட்டாரா? அமீர் அழுது பார்த்ததே இல்லையே, அந்த அளவு கரைச்சானான்னு சொல்லி பார்த்தேன். உண்மையில் அமீர் மட்டுமல்ல, அழக்கூடாதுன்னு ஈகோ இருக்கிற அத்தனை பேரும் அழுவார்கள் இந்த படத்தை பார்த்து. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அமீர் சார், உங்களுடைய கண்ணீர் நேர்மைக்கு மட்டுமே வந்திருக்கிறது. பல இடங்களில் அது கண்ணீர் வராமல் இருந்ததுக்கு காரணம் நேர்மையற்ற மனிதர்களை பார்க்கும்போது எப்படி கண்ணீர் வரும்? ஒரு நேர்மையான மனிதனை, தன்னுடைய நண்பனை ஒரு நேர்மையான திரையில் பார்க்கும்போது அந்த கண்ணீர் வருவது இயல்பு. அதாவது வந்து அவன் முடிவு பண்ணிட்டான், ஜெர்சி மாட்டில் ஒரு பத்து லிட்டர் பால் கறக்கிற மாதிரி பார்க்குறவங்க அத்தை கண்ணுல இருந்து கண்ணீரை கறந்துடணும் அப்படின்னு. அதுக்கு காரணம் அவனுடைய எழுத்து, மிக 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 உண்மையான ஒரு எழுத்து. நான் இதுல ஒரு இது சொல்லியிருப்பேன், நிறைய நான் பேசினேன். கட்டிங் பாயிண்ட் ஒரு விஷயத்தை பேச பேசணும். விளிம்பு நிலையின் பக்கத்திலிருந்து அனன்யா பேசுவதும், நேர்மையின் பக்கத்திலிருந்து சகோதரன் samuthirakani பேசுவதும் புத்தகமாக எழுத வேண்டிய ஒரு வசன வார்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உயர்வீங்க. இந்த படத்தை தயாரித்த நம்முடைய ஜிபிஆர்கே சினிமாஸ்க்கு வந்து இந்த படம் எப்படின்னா, ஒரு புது வசந்தம் படம் எடுக்கும்போது சூப்பர் குட் பிலிம்ஸுங்கிற ஒரு கம்பெனி தரமான படத்தை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுது. ஒரு குஷி படம் எடுக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஒரு ஹிட் படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு சூர்யா மியூசிக் ஒரு படமா இருந்துச்சு. திருப்பதி பிசினஸ் எடுக்கிற படங்கள் எல்லாமே நல்லா இருக்கிற ஒரு கண்டிஷன் ஏற்படுத்துனுச்சு. கவிதாலய படங்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ரானரி படத்தை எடுப்பாங்கிற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் ஒரு அப்படியே பரவலாக பண்ணுச்சு. அதுபோல இந்த கம்பெனி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம், மிகப்பெரிய மைல்ஸ்டோனாக இந்த படம் அமையும். இந்த படத்துக்கு அப்புறம் இந்த கம்பெனி என்ன படம் தயாரிச்சாலும் நல்ல படமா இருக்கிற நம்பிக்கையை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு. இந்த இதுல நம்ம நண்பன் samuthirakani நடிச்சது வந்து எப்படின்னா, மதுரையில் ஜி டெக்ஸ் அப்படின்னு ஒரு டெய்லர் கடை இருக்கு. அங்க அந்த கடையில போட்டி போட்டு சட்டை தைப்பாங்க. அமீர் சாருக்கு தெரியும், நாங்கெல்லாம் மதுரைங்கிறதுனால samuthirakaniயான நம்ம சேத்தூர் தான், அவரும் மதுரை ஏரியான்னு தெரியும். ஏன்னா அதை கரெக்டாக சட்டை தைப்பாங்க. ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஷோல்டர் விலகாது, ஒரு இன்ச்சு லென்த்து கூடாது, அப்படி தப்ப வைப்பாங்க. அந்த மாதிரி samuthirakani கரெக்டாக தைச்சிருக்காங்க அந்த பெரியசாமி. ஏற்கனவே samuthirakani மிக அருமையான அட்வைஸ் பண்ற ஒரு ஆளு. அவர் வந்து அட்வைஸா பண்ணுவார் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த படத்தை அவர் எதுவுமே பண்ணல. ஆனால் படம் பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பார்த்து பக்கத்து நண்பர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க நீங்க. அந்த ஒரு நிலைமையை இந்த படம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதுல பாரதி சாரும் நாசர் சாரும் லிமிட்டட் சீன்ஸ்ல அன்லிமிட்டட் எமோஷனை கொட்டியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதோட இன்னைக்கு வந்து வடிவுக்கரசி அம்மா வந்து கதையை சொல்றாங்க சொல்லலை, அதெல்லாம் மீறி அவங்க ஒரு பண்பட்ட நடிகைங்கிறது படத்துல வசனமே இல்லாம பல இடங்கள்ல கண்ணால் நடிச்சது நான் பார்த்தேன். முந்தின நாள் தான் பார்த்தேன் மேடம். ரொம்ப அதாவது இந்த மாதிரி நடிகையெல்லாம் அந்த சமூகத்துக்கு வந்து இந்த இவங்களுக்கு நிறைய படம் கிடைக்கணும். அப்படியே ஜம்பாய் ஜம்பாய் போறோம், புது புது ஆள்கள் வரும்போது பழையெல்லாம் மறந்துட்டு மறந்து போறோம். இந்த மாதிரி நடிகைகளை தேர்ந்தெடுத்து உண்மையான நடிப்பு என்னங்கிறது இந்த படத்துல பார்த்தா வடிவுக்கரசி அம்மா பண்ணியிருப்பாங்க ஒரு கேரக்டர். சாரி மேடம். அப்புறம் பொதுவாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், நேர்மை. நேர்மை தான் வெற்றியின் ரகசியம்னு கவிப்பேரரசு வைரமுத்து ஒரே வரியில் எழுதுனது. ரெண்டு மணி நேரம் நேர்மையாக உழைத்திருக்க அத்தனை டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நந்தா பெரியசாமியுடைய மகளும் மகனும் வந்து காத்திருக்காங்க, நம்ம அப்பா எடுத்த படம் எப்படி இருக்குன்னு. அந்த குடும்பத்திலே நான் பேசிட்டேன். கிட்டத்தட்ட முப்பது வருட தியாகம், முப்பது வருட தொடர் ஓட்டம். தொடர் ஓட்டத்துல நாலு பேர் தொடர்ந்து ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் போய் அந்த ஸ்டெம்பை கொடுப்பான், இன்னொரு ஆள் வாங்கிட்டு போவாங்க, இன்னொரு ஆள் வாங்கிட்டு போவாங்க. நாலாவது ஆள் போய் கரெக்டாக பாஸ் ஆகி போனா தான் அங்கே வந்து கோல்டு மெடல் கிடைக்கும். இந்த நான்கு பேருமாகவே மாறி மாறி ஓடியவன் தான் நந்தா பெரியசாமி. இன்னைக்கு இந்த படம் மிக சிறந்த படமாயிருச்சு. நண்பன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் வந்து தோள் கொடுத்து இங்கே நிற்கிறாருக்கு எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த படத்தை வந்து பல தேட்டரில் போடணும், இந்த படம் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான இயக்குநர்லாம் தன்னுடைய நட்பால் அழைச்சி போட்டு காமிச்சு இந்த படத்தை பற்றி சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல படம் வரணும் அப்படின்னு தன் நண்பனுக்காக தோள் கொடுத்த லிங்குசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை நேர்மையின் பதிவாக உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் தூக்கத்தில் எழுதினால் கூட இந்த படத்தை உங்களால் தவறாக எழுதவே முடியாத ஆணித்தரமான நம்பிக்கையில உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். எனக்காக எப்பயுமே குரல் கொடுப்பார், இப்போ குரல் கொடுக்குறது ஹெல்ப் பண்ணுறாரு, நன்றிண்ணா. நான் வந்து ரெண்டு விஷயத்தை நான் வந்து ஃபார்முலாவாக வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து புத்தர் சொன்ன உன் மனம்தான் விதி, அதுதான் நான் வந்து ஃபார்முலா வச்சுருக்கிறேன். இன்னொன்று வந்து ஓடிக்கொண்டே பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த ரெண்டு தான் வந்து இன்ன வரைக்கும் ஓடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
இந்த திருமாணிக்கம் வந்து ஊர் கூடி இழுத்த தேர். இந்த வடத்தை வந்து எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடிச்சு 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 ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதை முத முதல்ல நான் சுபாஷ் சந்திர போஸ், திருப்பதி சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன உடனே எப்பயுமே என்னை திட்டிகிட்டு இருப்பார், என்னை பாராட்ட மாட்டார். முதல் முதல்ல பாராட்டு வாங்கி கொடுத்த கதையாக அவர் நம்பி மேலே உடனே லிங்குசாமி சார்ட்டை கூட்டிகிட்டு போய் நீங்கள் இந்த கதையை சொல்லுங்கன்னு சொல்லி அன்னைக்கே அங்கே இருக்க டேரக்டர்ஸ் பன்னீர்செல்வம், பிருந்தா சார் எல்லாட்டையும் கதையை சொல்ல சொல்லி இது வந்து படமாக வேண்டிய கதை அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது அவங்க. அதுக்கு பிறகு சில பல காரணங்களால் அந்த கால காலதாமதம் ஏற்பட்டோம்னா ராஜா செந்தில் மூலம் ஜிபி ரவிக்குமார் சார் வந்து இந்த படத்தை ஆரம்பித்தார். இன்னைக்கு இந்த படம் வெளியே வந்த ஃபஸ்ட் காப்பி முடிகிற வரைக்குமே நிறைய பேர், குறிப்பாக வந்து samuthirakani அண்ணன் வந்து என்னுடைய ட்ராக் ஸ்டோரி, என்னுடைய பின்னாடி இருந்த எந்த கதையுமே கேட்கல. உடனே நான் ஷூட்டிங் போங்க, நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கன்னாரு. எனக்கு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அவருக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூலில் ஒரு நாள் கிடைக்கிறது கூட கஷ்டம். இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து கொடுத்து இந்த மாணிக்கத்தை வந்து திருமாணிக்கம் ஆக்கணும். முதல் பெருமை வந்து அவருக்கு தான். ஏன்னா என்னைய நம்பினார் அவர். கதை நல்லா சொல்வார், எப்படி எடுப்பார்ன்ற எந்த கேள்வியுமே கேட்காம என்னை நம்பினார். திருநார்ந்த வால்மீகி தான் வந்து கம்பராமாயணம் எழுதினார். அந்த அடிப்படையில் என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த கணியனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் அமீர் சார் வந்து எப்பயுமே வந்து நந்தா படத்தை வந்து முதல்ல காட்டுங்க நந்தா சார், காட்டுறக்குரிய பய படம் இருந்துச்சா உங்களுக்கு காட்டுவேன் சார், அது வரைக்கும் காட்ட மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஏதோ தெரியல, இந்த தடவை வந்து சரி காட்டுறேன்னு சொல்லி சொன்னார். சரி கூப்பிட்டு போய் ஒரு பதட்டமாக ஒரு மழை அடித்து சென்னை சிட்டியே வந்து எங்கேயுமே நகல முடியாத ஒரு மழை நாளில் வந்து படத்தை பார்த்தாரு. இவர் ஒரே ஒருத்தருக்காக ஒரே ஒரு ஷோ போட்டு அவர் மட்டும்தான் பத்து தேட்டரில் பார்த்தாரு. அவர் ஒத்த ஆள் கிடையாது, ஆயிரம் யானைக்கு சமமாக விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த தம்பி ராமையண்ணன் ரொம்ப என்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லுவார், டேய் பெரிய பேர், பெரிய காரு, பெரிய புகழெல்லாம் கிடைக்கல நினைக்காத, கடவுள் உனக்கு எதையுமே கொடுக்கல நினைக்காத, ஒன்று வந்து எடுத்துக்கல நானே, உன் ஒய்ஃப் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க, உன் பொண்ணு நல்லா படிக்கிறா, உன் பையன் பெரிய இடத்துல இருக்கிறான், இதுக்கு நீ சந்தோஷப்படுறா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஒரு எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக நம்ம வந்து அடுத்தடுத்து ஓடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கீ கொடுத்துட்டே இருப்பார் அண்ணன். அப்புறம் இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் வந்து வடிவுக்கு மாட்டேன், இனிமேல் நான் வந்து ரெண்டரை மணி நேரம் கதை சொல்ல மாட்டேன், அது இப்போ இந்த மேடையில் உறுதியாயிருச்சு, எல்லாருமே பண்ணாங்க. ஆமாம். அப்புறம் ஐயா பாரதி ராஜா ஐயா வந்து இப்போ மலேசியாவில் இருக்கார். அவர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய, அவரை வந்து நான் வந்து ஒரு இயக்கம் டைரக்ட் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரிப்பு போட்ட கையோடு வந்து நடித்து கொடுத்துட்டு போனார். அவர் ட்ரிப்பு போட்டு என் படத்தை காப்பாற்றிட்டாரு.
அப்புறம் கவிஞர் சிநேகன், இளங்கோ கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் சொர்க்கோ, இப்படி எல்லாருமே அவங்க வரியில அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்வியலை கொடுத்துருக்காங்க. இந்த கதை நல்லா சொல்லுவேன், இதை எப்படி எடுக்கணுன்றப்ப இந்த கதையை வந்து இந்த சொன்ன கதையோட அழகாக படம் பிடிச்சி கொடுத்த சுகுமார் அண்ணனுக்கு இந்த சமயத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு உயிர் கொடுத்த விஷால் சந்திரசேகர், அப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணமாக இது படமாக வர்றதுக்கு காரணம் அந்த ராஜா செந்தில் அவர் தான் இந்த வந்து ப்ரொடியூசர் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து தைரியமாக இந்த படத்தை எடுக்கலாம்னு சொன்னார். ஜிபி ரவிக்குமார் சார் அடிக்கணும்னு சொல்லுவார். நான் நிறைய கதைகள் கேட்டேங்க, அந்த கதைகளை எனக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு, ஆனால் இந்த கதை மட்டும் எனக்கு தைரியத்தை கொடுத்துச்சுன்னாரு. அது வந்து எனக்கு இந்த மேடையில் கண்டிப்பாக சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி சார். வேற ஒரு வேற ஒரு ஸ்டேட்லேருந்து வந்து ஒரு நல்ல தமிழ் படத்தை எடுத்திருக்கிறாரு. நம்ம தமிழ் மக்களை நம்பி எடுத்திருக்காரு. நம்ம வந்து அவரை வந்து பத்திரமா கரை சேர்க்கணும் இந்த சமயத்தில் விளையாட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.